போங்க. போங்க. ஹை. போகுது. அப்புறம் திரும்பி திரும்பி இங்கே தான் வருது அது. ம் மழை போங்க. மகனே ஹாய் அப்பா கணேஷ் வணக்கம். சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மகனே, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் இதில் ஓடிட்டு வந்தேன். வெய்ய தாங்கலை, கடுமையான வெயிலாக இருக்கிறது. காலையில் பனி, இப்போ வெயில் போட்டு வாட்டுது நம்மள. என்ன பண்ணுறீங்க? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக ஒரு நிழலுக்கு ஓட்டு போயிட்டா கூட பரவாயில்ல. ம், வெயிலில் முகத்தை காட்ட முடியல, அதான் தான் என் நிழலை காட்டுறேன். என்ன இது முகத்தை காட்டுறதுல என்ன இருக்குது? காட்டிடுவோம். ஒன்றுமே வேணாமே ஒன்றை விட எனக்கு உள்ளமும் பாராதோ சிமல காற்று. ம்ஹும், ஆஹா, ம்ஹும், ம், ம்ஹும், ஆஹா, ம்ஹும். நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல, என் காதலை சொல்ல நான் கம்பனும் அல்ல. உன் காது கடித்தே நான் கனவினில் மெல்ல இன்று கட்டி அணைத்தே, இது கற்பனை அல்ல. மனம் கொண்ட மலர்கள் மலர்தற்கு மதுரசம் மருந்தட்டுமா? விடுகின்ற வரையில் முடிகின்ற வரையில் கவிதைகள் எழுதட்டுமா? முத்தம் என்ற கடலில் முத்து போமா? அழகு நீ நடந்தால் நடை அழகு, அழகு நீ சிரித்தால் சிரிப்பழகு. நீ வந்தால் அழகு.
போ. மாரியக்கா வணக்கம். ஹாய் அண்ணா. சொல்லுங்கக்கா மாரியக்கா. ஃபர்ஸ்ட் லைக் நன்றி அக்கா. யாருமே லைக் போடலன்னு எனக்கு தெரியும். உண்மையிலே யாருமே லைக் போடலங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதுதான் நீங்கள் தான் லைக் கொடுத்துருக்கீங்கன்னு தெரியுது. நன்றி நன்றி நன்றி. பாசத்திற்கு நன்றி. பாசத்துக்கு விலை பேசுறியா நீ? சாப்பிட்டாச்சாக்கா? எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? சொல்லுங்கள் அக்கா. சாப்பிட்டேன் அக்கா, சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் அப்படியே ஓட்டு வந்தேன். வெயிலுக்கு வெயிலாக இருக்குது, மேலுக்காவது ஓட்டு போகலான்னு இருக்கேன்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? சூப்பர் அக்கா. ஓகே அக்கா, ஓகே ஓகே. ஒரு சின்ன குட்டி வருது பாருங்க, செல்ல குட்டி. ம் ஒடியாருது ஒடியாருது ஒடியாருது. வா வா, இங்கே அங்கே வா, ஒடியா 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 ஒடியா. ம் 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 வெய்ய தாங்கலையே உனக்கு அதுக்குள்ள. ம் சிசி தம்பி, என் சின்ன தம்பி, வணக்கம். வணக்கம் அக்கா, வணக்கம் அக்கா, லக்ஷ்மி அக்கா. இங்கே போடாதீங்க அக்கா ஓட்டலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எனக்கு எலெக்ஷன் இருக்குது, அதில் போடுங்க. சிஎம் ஆயிடுறேன். சிஎம் ஆகி சம்பாரித்து நான் பணக்காரன் ஆயிடுறேன். சிஎம் ஆனால் என்ன செய்வேன்? ஒன்றும் செய்ய மாட்டேன். இதுவரை என்ன செஞ்சுருக்கேன்? இனிமேலுக்கும் ஒன்றும் செய்ய மாட்டேன். சீக்கிரத்தில் நான் சிஎம் ஆகணும், அவ்வளோதான். போடாங்கிறேன், அப்படி போடா. அண்ணா கூட என்ன பிரச்சனை? கொஞ்ச நாள் வரல லைவுக்கு. ஆ இல்லை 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 இல்லை, மா ஜேபி மாம்ஸ் கூட தானே. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நேற்று கூட லைவுக்கு போயிட்டு தான் வந்தேன் ரொம்ப நாள். லக்ஷ்மி அக்கா கண்டிப்பாக சிஎம் ஆகணுக்கா. நான் ஓட்டை போட்டுருங்கக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஒன்றும் எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை அக்கா, பிரச்சனை இல்லை. எனக்கு பிரச்சனை வந்து தேர்காம்பூர் இவன் தான் பிரச்சனை. வெய்ய தாங்கலை இவனுக்கும், அதான் வந்து நான் என் கூட நிற்கிறான். இறக்கிது எல்லாம். இங்கே வா, இங்கே வாடா, இங்கே வாடா.
Support my channel friends, brother and sister. காலைல என் ஃப்ரெண்டு லைவுக்கு போனக்கா, ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட் தான் கொடுத்தேன். ஓகேம்மாக்கா, ரெண்டு மணி நேரமாக லைவு செம்ம சூப்பராக போகுது. கிட்டத்தட்ட ஒவ்வொ அறுபத்தஞ்சி எழுபது எண்பது பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைக்கு சர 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 சரன்னு எண்பது லைக்கு. அந்த அளவுக்கு நானே கமெண்ட் கொடுக்கல. அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட்டு தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் கமெண்ட் கொடுக்கவே வேண்டாம், அவ்வளோ கமெண்ட் உள்ளே வந்துச்சு. சரி என்ஜாய் பண்ணட்டும் சொல்லிட்டு சும்மா இடையில இடையில பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஒரு எப்படி ரெண்டு ரெண்டு கே வியூஸ் போயிருக்கும். அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு லைவ். பயங்கரமான லைவ், சூப்பர். சப்போர்ட் பண்ணாங்க நல்ல நண்பர்கள். அவர் லைவில் சொன்னார், அதான் கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபோன் பண்ணி பேசுகிறேன் இப்போ அவர்கிட்ட. சும்மா நிற்கிறேன்னு சொல்லிட்டு லைவ் போட்டுட்டேன், பேசுகிறேன் அவர்கிட்ட. அவ்வளோ சூப்பராக வெளிநாட்டு லைவ் தான். ஆனால் வெளிநாடு தான், பிலிப்பைன்ஸு. செம்ம சூப்பராக போச்சு லைவு. சும்மா இடையில பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவ்வளோ கமெண்ட் சர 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 சரன்னு வந்துச்சு. என்ஜாய் பண்ணுங்க, செம்ம என்ஜாய் பண்ணாங்க அவங்க. பூவே செம்பூவே உன் மேகம் நான் வந்தா ஒரு வழியுண்டு, சாய்ந்தாடும் சங்கே துளிப்பட்டாலும் முத்தாகிடும் டே. இது சிலையோ வெட்கத்தின் விடுமுறை ஆயிலின் வரைதான். பூவே செம்பூவே உன் மேகம் நான் வந்தா ஒரு வழியுண்டோ, சாய்ந்தாடும் சங்கே துளிப்பட். ஆ எல்லாரும் நலமா இருக்காங்க அக்கா, எல்லாரும் நலம். அந்தி சூரியனும் குன்றில் சாயும் மேகம் கட்டினாலும் நான். மகேஸ்வரி மாதி சிஸ்டர் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பண்ணிவிடுவாங்க அக்கா. ஸ்பேனர் இருக்குது, எல்லார்ட்டுமே ஸ்பேனர் இருக்குல்ல. நீங்கள் சப்போர்ட் பண்ண அடுத்த செகண்ட் கமெண்ட் கொடுத்துருங்க. கமெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணி விட்டுருவாங்க. ம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நீங்கள் வரவங்க எல்லாருக்கும் அப்படியே க சேனலில் போயிட்டு க சப்போர்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் கொடுத்துட்டீங்கனாலே போதும். அவங்க அப்புறம் கமெண்ட்டை பார்த்துட்டு அவங்க சப்போர்ட் பண்ணி விட்ருவாங்க. சில பேர் சொல்லிக்கிறாங்க உடனே சப்போர்ட் பண்ணி உடனே பண்ணக்கூடாதான், இன்னமும் ஒன் ஹவர் கழிச்சு அதுக்கப்புறம் பண்ணால் தான் நல்லதுங்கிறாங்க. Thank you Lime Lakshmi அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாரி அக்கா லைவ்னா அப்படி அப்படியே லைவ்னா அந்த மாதிரி சூப்பராக. லக்ஷ்மி அக்கா என்ன கிட்ட கிட்ட வந்துட்டு பாய் அப்படியே நேலுக்கு போயான். வா வா மஞ்சள் மலரே ஒன்று தா தா கொஞ்சம் கிளியே, வா வா மஞ்சள் மலரே ஒன்று தா தா கொஞ்சம் கிளியே, வைரமணி தேரினிலே. ஹாய் தமிழ் நண்பா, வணக்கம் தோழி. வெயிலாக இருக்குது, கொஞ்ச நாள் இருக்கட்டுங்க. மழை வெயில் மூஞ்சி சரியாக தெரிய மாட்டேங்குது. திரும்பவும் வெயில் அடிக்கிறீங்களா? <laughs> வெயில் தான் நிற்கிறேன்.
காலையிலனா வெளி வெளியில் பனியில் வர முடியல, இப்போ என்னன்னா வெயிலில் நிற்க முடியல. ம் என்ன செய்ய சொல்லுங்கள். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போன வீதி, வாரி வாரி தூற்றும் நிலை மீதி, கலங்கும் போது சேறு தெளியும் போது நீரு. சிலு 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 சிலு.